இந்த சிறப்பான கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஜமாத்தார்களையும் கிராமத்தார்களையும் தர்கா நிர்வாக கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த சிறப்பான கொடியேற்ற நிகழ்ச்சியில் மகான் சர்தார் நெய்னா முகமது வலியுல்லா அவர்களின் தர்கா நிர்வாக கமிட்டியினுடைய செயலாளர் எஸ் ஏ சேனாதுரை சாஹிப் அவர்கள் நிறைவாக உலக மக்களின் அமைதிக்காகவும் அனைத்து மக்களும் ஒற்றுமையோடு வாழ்வதற்கும் இங்கே ஒன்று கூடி நிற்பதைப் போல ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையோடு வாழ்வதற்காக வேண்டி சிறப்பான பிரார்த்தனையை இன்ஷா அல்லாஹ் இங்கே தருவார்கள் என்பதை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.